Thoorika Saravanan audio நாவல்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அமுதம் பொழியும் குமுதம் மலரும். எழுத்து மற்றும் வாசிப்பு உங்கள் தூரிகா.
அத்தியாயம் 25. மறுநாள் காலை அவளை அழைத்து கொண்டு அவன் சென்ற இடம் சார் பதிவாளர் அலுவலகம். மலங்க மலங்க விழித்து கொண்டு நின்றவளை அழைத்துச் சென்று பதிவாளர் முன்னாலிருந்த பதிவேட்டை காட்டி அவன் கையெழுத்திடச் சொல்ல, அப்போதுதான் தங்கள் திருமணத்தை பதிவு செய்ய வந்திருக்கிறார்கள் என்பது அவளுக்கு புரிந்தது. பதிவே செய்யாத திருமணத்தை ரத்து செய்யப் போகிறானோ என பயந்தது குறித்து தனக்குத்தானே வெட்கிப் போனாள் அவள். 4 நாட்களாக மனத்திலிருந்த இருள் விலகி திடுமென ஒளி வெள்ளம் பாய, அதில் அவள் முகமும் மனமும் பிரகாசிக்க, அவள் அமுதனை திரும்பி பார்க்க அவன் அருகில் யாருடனோ பேசிக்கொண்டிருந்தான். நீங்க முதல்ல போடுங்கம்மா, அப்புறம் அவர் போடுவாரு, அப்புறம் சாட்சிங்க போடணும் என்று அந்த பதிவாளர் சொல்ல, போட வேண்டிய இடத்தில் கையெழுத்தை போட்டுவிட்டு நிமிர்ந்தாள். அடுத்தடுத்து செய்ய வேண்டிய முறைமைகள் மளமளவென்று நடந்தேற, திருமணச் சான்றிதழ் தயாராகி வர சிறிது நேரம் பிடிக்குமென்று அவர்களை காத்திருக்கச் சொன்னார்கள். அமுதன் யாருடனோ பேசிக்கொண்டிருக்க விழி அகற்றாமல் இமைகளை கூட சிமிட்டாமல் அவனை பார்வையால் விழுங்கிக் கொண்டிருந்தாள் குமுதா. அவள் என்னென்ன நினைத்து பயந்திருந்தாள். வேதவல்லியைத்தான் எனக்கு பிடித்திருக்கிறது, நீ என் வாழ்க்கையில் இருந்து போய்விடு என்று அமுதன் சொல்லிவிட்டானானால் என்ன செய்வது என்பது போன்றதொரு கலவர பிசாசு அவளை பிடித்து ஆட்டிக்கொண்டிருக்க, மெல்லவும் முடியாமல், முழுங்கவும் முடியாமல், சொல்லவும் முடியாமல், சுமக்கவும் முடியாமல் அவள் பட்ட பாடு அதை வார்த்தைகளால் விவரிக்க இயலவில்லை அவளால். இப்போது அவள் மனத்தில் தெளிவு பிறந்திருந்தது. அன்று அவள் பார்த்தது வேதவல்லியாகவே இருந்தாலும் அந்த சந்திப்புக்கு நியாயமான ஏதாவது காரணம் இருக்குமென்று அவளுக்கு புரிந்தது. கண்ணான கணவனை சந்தேகித்த மடத்தனத்தை எண்ணி தன்னையே நொந்து கொண்டாள் அவள். அவர்களின் திருமணம் முறைப்படி பதிவு செய்யப்பட்டிருக்க, விலகிச் செல்ல நினைப்பவன் திருமணத்தை முறைப்படி பதிவு செய்வானா என்று தோன்றியிருந்தது அவளுக்கு. அதுவும் அவள் திருமணத்தை பதிவு செய்ய வேண்டும் என்ற தெளிவு கூட இல்லாமலிருந்த நிலையில் அவனே முன்னெடுத்துச் செய்திருக்கும் போது அவனை பிரிய வேண்டிய நிலை இனி வராது என்பது மனத்தில் அழுத்தமாய் பதிய, அவன் மனைவியாய் சட்ட ரீதியாகவும் மாறியிருந்த அந்த நிமிடங்களை ரசித்த வண்ணம் கணவனையும் கண்ணால் பருகிக் கொண்டு நின்றிருந்தவளை கவனித்துவிட்ட அமுதனின் நண்பன் அவனிடம் கண்ணை காட்டினான்.
எல மாறா, சிஸ்டர் உன்னையே முழுங்குத மாதிரி பாக்காகடா. இதை கேட்ட அமுதன் அவள் புறம் திரும்ப அவளோ பார்வையை மாற்றிக்கொள்ளாது அவனையேதான் உரிமையாய் பார்த்திருந்தாள். வா என்பது போல் தலையசைத்து அவளை அழைக்க அருகில் வந்து உரிமையாய் அவனை இடித்து கொண்டு நின்றவளை தோளோடு அணைத்து கொண்டவன், இவர்தான் டிஎஸ்பி விசாகன், என் ஸ்கூல் ஃப்ரெண்டு என்றவன் இன்னும் கொஞ்சம் அவள் காதருகில் நெருங்கி, சிவா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு கொடுத்தது இவன்தான் என்றதும் அவளும் கண்களில் நன்றியுடன் அந்த விசாகனை ஏறிட்டு பார்த்தாள். நன்றி அண்ணாச்சி என வாயாலும் சொல்ல அவன் நெகிழ்ந்து போனான். நல்லது தங்கச்சி, மாறன் எப்பவும் உங்க படிப்பு பத்தி தான் பேசுவான். நீங்க நல்லா படிச்சு பெரிய டாக்டர் ஆகணும், அதுதான் அவன் ஆசை. கண்டிப்பா அண்ணாச்சி, என் மாமன் ஆசையை நான் நிறைவேற்றுவேன். தங்கச்சின்னுட்டு வாங்க போங்கன்றீகளே, சும்மா வா போன்னு பேசுங்க அண்ணாச்சி. சரிம்மா என நிறைவாக புன்னகைத்தவன் அவர்கள் இருவரும் நின்றிருந்ததை பார்த்துவிட்டு, ஒரு நிமிஷம் மாறா, அப்படியே இருங்க, இதா வாரேன் என்று விட்டு வேகமாக வெளியே ஓடினான். என்னாச்சு இந்த பயலுக்கு, இப்படி ஓடுதான் என வாய்விட்டு சொன்னாலும் நண்பனின் கட்டளையை மதித்து அப்படியே நின்றிருந்தான். 5 நிமிடங்களில் 2 ரோஜா மாலைகளுடன் வந்தவன் அவற்றை இருவர் கையிலும் கொடுத்து மாத்திக்கோங்க என்று விட்டு கொஞ்சம் தள்ளி நின்று அலைபேசியில் புகைப்படம் எடுக்க தயாரானான். எலே, என்னத்துக்கு இதெல்லாம் என்ற மாறனை ஷ் என அடக்கியவன், போடுடா தங்கச்சி கழுத்துல எனவும் மனையாளின் முகம் பார்த்தவன் அவள் உணர்வுகளின் தாக்கத்தால் நெகிழ்ந்து நெக்குருகி நின்றது கண்டு மறு பேச்சு பேசாமல் மாலையை அவள் கழுத்தில் அணிவித்தான். கலங்கி இருந்த கண்களை சிமிட்டி சிமிட்டி சரி செய்து கொண்டவளுக்கு உள்ளே உணர்வுகள் தழும்பிக் கொண்டிருந்தது. அவர்களின் திருமணம் நடந்திருந்த அழகில் புகைப்படமாவது ஒன்றாவது. ஆனால் இன்று சற்றும் எதிர்பாராத தருணத்தில் மாலையும் கழுத்துமாக நிற்கும் நிலை வரக்கண்டு பேச்சிழந்து போனவளாய் தன் மன்னவனுக்கு தானும் மாலையிட்டாள். இப்போ மொத நின்னீகளே தோள் மேல கைய போட்டு அப்படி நில்லுங்க. நண்பனின் கட்டளையை சிரமேற்கொண்டவனாக மனையாளின் தோளில் கையிட்டு தன்னோடு சேர்த்து நெருக்கமாக நிற்க வைத்தான். முகம் முழுக்க புன்னகையை பூசியபடி இருவரும் நிற்க அந்த புகைப்படம் அத்தனை அழகாய் அமைந்திருந்தது. படங்களை எடுத்து முடிக்கவும் அவர்கள் அழைக்கப்படவும் சரியாக இருந்தது. எல்லாம் முடிந்து அமுதன் அவளை கல்லூரியில் விட்டுவிட்டு திரும்பியிருந்தான். விசாகனை அவர்களே அழைத்து வந்திருக்க அவனும் இவர்களுடன் காரில் ஏறியிருக்க அவளுக்கு அமுதனுடன் உரையாட தனிமை கிடைக்காமலே போய்விட்டது.
கல்லூரிக்கு வந்தவளுக்கோ இருப்பு கொள்ளவில்லை. நேரத்தை பார்ப்பதும் தாவணி நுனியை திருகுவதுமாக இருந்தவளைக் கண்ட வரலட்சுமி, ஏ மலர், என்னாச்சு உனக்கு? ப்ரொஃபஸர் பார்க்கறாரு பாரு, ஒழுங்கா உட்காரு என எச்சரிக்க நெளிந்து கொண்டிருந்தவள் நேராக உட்கார்ந்தாள். மதியம் ஒரு முக்கியமான செய்முறை வகுப்பிருக்க அவளால் விடுப்பு எடுத்துக்கொண்டு கிளம்பவும் முடியவில்லை. மாலை அவள் ஆவலாக வீட்டுக்கு வந்தும் அமுதன் வந்து சேர்ந்திருக்கவில்லை. இரவு ஒரு வழியாக வந்து சேர்ந்தவனுக்கு உணவு பரிமாறி அவனுடன் மாடி ஏறி வந்து அவர்கள் அறைக்குள் நுழைந்த மறு வினாடி முன்னே சென்று கொண்டிருந்தவன் மீது புயல் போல் வந்து மோதியவள் அவனை அப்படியே இருக்க கட்டிக்கொண்டிருந்தாள். அவள் வந்து மேலே விழுந்த வேகத்தில் தடுமாறியவன், ஹேய், என்னாச்சு எனவும் அவளோ எதுவும் சொல்லாமல் அவனை கட்டிக்கொண்டு அவன் முதுகில் முகத்தை வைத்து தேய்க்க ஒரு கையை பின்னுக்கு கொண்டு வந்து அவளை முரடாகப் பற்றி முன்னுக்கு இழுத்தான். அவன் கையோடு முன்னே வந்தவள் இப்போது முன்னிருந்து அவனை கட்டிக்கொள்ள அவனுக்கோ சங்கடமான நிலை. அவளை மென்மையாய் அணைத்து கொண்டவன் அவள் தலையை வருடியபடி, வர வர உன் போக்கே எனக்கு புரிபட மாட்டக்கு ராசாத்தி. எனக்கு தெரிஞ்ச என்னோட ராசாத்தி பட்டு பட்டுன்னு முகத்துக்கு நேரா பேசிடுவா. இப்படி மனசுக்குள்ளேயே வச்சு அவளும் வெசனப்பட்டு என்னையும் வெசனப்படுத்த மாட்டா எனவும் அவனை நிமிர்ந்து பார்த்தவள், இல்ல மாமா, இனி உன்னை வெசனப்படுத்த மாட்டேன். எதுனாலும் உன்கிட்ட கேட்டுருந்தேன். இப்போ ஒன்று கேட்பேன், குடுப்பியா? இத்தனை நாட்களில் உணர்ச்சி வசப்பட்டிருக்கும் நேரங்களில் அவள் மரியாதையை மறந்து விடுவதை அறிந்திருந்தவனுக்கு அதுவே பிடித்தும் இருக்க அவளை இறுக்கிக் கொண்டவன், நீ கேட்டு நான் என்ன இல்லைன்னு சொல்லியிருக்கேன், கேளுத்தா எனவும் முகம் லேசாகச் சிவந்தாலும் தன் ஒரு விரலை அவன் இதழ்களில் வைத்து பின் தன் நெற்றியில் வைத்துவிட்டு கண்ணை மூடிக்கொண்டாள். காலை வரை அழுது வடிந்ததென்ன, இப்போது இவள் நடந்து கொள்வதென்ன என தோன்றினாலும் அவள் கேட்டதற்காக அவள் நெற்றியில் அவன் மென்மையாய் இதழ் பதிக்க அவள் உடல் சிலிர்த்து அடங்கியது. இப்போது கன்னத்தை திருப்பி காட்டினாள். ராசாத்தி என அவன் குரல் கரகரக்க, ம் குடுமாமா என்றாள். கொஞ்சம் கொஞ்சமாக தன் கட்டுப்பாடுகள் தகர்வதை உணர்ந்தவனோ தயங்கினான். அவளோ நகர்வேனா என அப்படியே நிற்க மொழு மொழுவென்று முன்னே தென்பட்ட மாசு மறுவற்ற கன்னத்தில் தன் இதழ்களை மென்மையாக பதிக்க அவன் நினைத்தது போலவே அடுத்த கன்னத்தை காட்டினாள். முற்றும் முழுதாக தன் வசமிழந்தவன் அவள் காட்டிய கன்னத்தில் தன் இதழ்களை அழுத்தமாக பதிக்கப் போக அவன் இதழ் தீண்டிய நொடி கண்களை திறந்திருந்தவள் வேலை முடிந்தது என்பது போல் சட்டென விலகி, இது போதும் மாமா, இனி உன்னை எப்பவும் கஷ்டப்படுத்தவே மாட்டேன் என்று விட்டு அவன் முகம் பற்றி அருகில் இழுத்து அவன் இரு கன்னங்களிலும் இதழ் பதித்தவள் ஓடிச் சென்று படுக்கையில் படுத்துக்கொண்டாள்.
அவளது அதிரடியில் அதிர்ந்து போய் நின்றவன் தன் நிலைக்கு வர சில நிமிடங்கள் ஆனது. என்ன ஆச்சு இவளுக்கு என யோசித்து கொண்டே தலையை பரபரவென கோதியவன் துவாலையுடன் குளியலறைக்குள் புகுந்தான். சில நிமிடங்களில் வெளியே வந்து உடை மாற்றி அவள் அருகே வந்து படுத்தவன் அந்த புறம் திரும்பி படுத்திருந்தவளை நோக்கி நீள முயன்ற கையை கட்டுப்படுத்தியபடி ராசாத்தி என அழைக்க அவளிடம் பதிலில்லை. ஒரு பெருமூச்சுடன் அன்று காலை முதல் நடந்த சம்பவங்களை அசை போட்டவன் கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தான். பிடிவாதம் பிடித்து அவள் திருமணம் செய்திருந்ததால் எங்கே அவளை விட்டு விலகி விடுவானோ என பயந்திருந்தவள் அவன் திருமணத்தை பதிவு செய்ததில் அவளது பயம் அர்த்தமற்றதாகிவிட தெளிவு பெற்றிருந்தாள். அதன் விளைவே இந்த மகிழ்ச்சியும் முத்தங்களும். இந்த முடிவுக்கு வந்தவன் எப்பத்தான் இவளுக்கு என் மேல முழு நம்பிக்கை வருமோ என எண்ணியபடியே உறங்கிப் போனான். மறுநாளிலிருந்து பழைய குமுதாவாக மாறியிருந்தவள் எப்போதும் போல் துரு துருவென வளைய வந்தாள். கணவனிடம் அவ்வப்போது கொஞ்சிக் கொள்வதாகட்டும், மரகதத்திடம் சிரித்து பேசி மகிழ்வதாகட்டும், கல்லூரி வேலைகளோடு மல்லுக்கட்டுவதாகட்டும் என அவளது வாழ்க்கை தெளிந்த நீரோடையாய் நகர்ந்தது. தன் கணவன், தன் குடும்பம் என்ற உரிமை உணர்வு முழுதாய் அவளுள் வந்திருக்க, வேதாவின் நினைவுகள் கடந்த காலமாகி இருக்க, தனக்காக பார்த்து பார்த்து செய்யும் கணவனுக்கும் மாமியாருக்கும் தானும் பார்த்து பார்த்து செய்வதன் மூலம் தன் பாசத்தை ஒளிவு மறைவில்லாது காட்டுவதன் மூலம் தன் நன்றிக்கடனை தீர்த்து கொள்ள முடிவு செய்து அதனையே செயல்படுத்தியும் வந்தாள். கல்லூரியில் ஒவ்வொரு வருடமும் நகர நகர புதிது புதிதாய் கற்றுக்கொள்கையில்தான் குமுதாவுக்கு சில விஷயங்கள் தெளிவாக விளங்க ஆரம்பித்தன. பள்ளி காலங்களில் உயிரியல் பாடத்தில் சில விஷயங்கள் படித்திருந்தாலும் மருத்துவம் படிக்கும் மாணவியாக புரியாத பல விஷயங்கள் அவளுக்கு இப்போதுதான் புரிபட ஆரம்பித்திருந்தன. அவளுடன் பள்ளியில் படித்த செல்லக்கிளி ஒரு வழியாக ஆங்கிலத்தில் தேர்வு பெற்றுவிட அவளுக்கு திருமணமும் ஆகியிருந்தது. மேற்கொண்டு ஏதாவது படிக்காமல் அவள் திருமணம் செய்து கொண்டதில் குமுதாவுக்கு வருத்தம்தான். ஆனால் அவளோ, எங்க போனாலும் இந்த இங்கிலீஷை படிக்க சொல்லுதாக மலரு, அதை கண்டாலே வேப்பங்காயா கசக்குது எனக்கு. எனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை கோவில்பட்டியில கடலை மிட்டாய் வியாபாரம் பண்ணுதாரு. அங்கன போய் குடுத்தனம் நடத்துறதுக்கு எதுக்கு இங்கிலீஷு? சமையலும் கொஞ்சம் கணக்கும் தெரிஞ்சா பத்தாதா? நானும் சேர்ந்து அவர் கூட தொழிலை பார்த்துக்கிடுவேன். அவர் காலேஜில் படித்தவர் தான், அவருக்கு ஒத்தாசையா இருக்க இந்த படிப்பு போதும் என்று அவள் சொல்லிவிட குமுதாவுக்கும் அது சரியாகவே பட்டது.
திருமணத்திற்கு பின் அவளுடன் பேசியதில் குமுதாவுக்கு திருமணம், திருமண உறவு குறித்து மீதம் இருந்த கொஞ்ச நஞ்ச சந்தேகங்களையும் அவள் தீர்த்து வைத்திருந்தாள். ஆண் பெண் உறவு, அதில் ஆணுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இருவரும் இணைகையில் வரக்கூடிய பிரச்சனைகள், அதை தீர்க்கக்கூடிய மருத்துவம், உடலுக்கு கொடுக்கப்படும் மருந்துகள் மட்டுமல்லாமல் மனநலத்தை சரி செய்ய அளிக்கப்படும் கவுன்சிலிங் என பல விஷயங்களை அறிந்து கொண்டவளுக்கு அமுதனை நினைத்து ஆதங்கமாகி போனது. மாமா எவ்வளவு பாவமில்ல, இயல்பா ஒரு ஆம்பளை அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாம அதுக்காக மற்றவங்க ஏசுறதையும் பேசுறதையும் கேட்டுக்கிட்டு மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்படுவாங்கல்ல என தனக்குள் வருந்தி கொண்டவள் அவனிடம் இது குறித்து கேட்கவோ பேசவோ முயலவில்லை. மரகதம் ஒரு முறை பேச்சுவாக்கில் அவன் மருத்துவம் எடுத்துக்கொண்டும் பயனில்லை என அவளிடம் சொல்லியிருந்தது ஒரு காரணமென்றால், இன்னொரு காரணம் இது குறித்து அவள் அவனிடம் பேசினால் அது அவனை காயப்படுத்தும், அவன் குறையை குத்தி காட்டுவது போலாகும் என்றே அமைதியாய் எதையும் கண்டு கொள்ளாமல் இருந்தாள். ஆம், 15 வயதில் அமுதனிடம் சென்று உங்களுக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா என கேட்ட குமுதா இல்லை இவள். கல்லூரி அனுபவமும் நோயாளிகளிடம் பேசும் முறையை கற்றுக் கொடுத்திருந்த கல்வியும் அவளை இது குறித்து அமுதனிடம் பேச அனுமதிக்கவில்லை. அவனுக்கு என்ன பிரச்சனை என முழுதாக தெரிந்து கொள்ளலாம் என்று வேதவல்லி குறிப்பிட்ட அந்த ரிப்போர்ட்டை வீட்டை சல்லடையாய் சலித்து தேடியும் அது கிடைக்கவில்லை. ஆனால் அவளை பொறுத்தவரை இந்த மாதிரியான வாழ்க்கையில் அவளுக்கு எந்த குறையும் எழவில்லை. அமுதனுடன் உடன் இருப்பதே, அவனை பார்த்து கொண்டு அவன் அண்மையை அனுபவித்து கொண்டு அவ்வப்போது அவனுடன் இழைந்து கொண்டு வாழ்வதே அவளுக்கு பேரானந்தமாக இருக்க அதற்கு மேல் எது குறித்தும் அவள் சிந்திக்கவில்லை. கிராமத்துக்குள் அவர்கள் வாழ்க்கை குறித்து அக்கம் பக்கம் பேசத்தான் செய்தார்கள். விசேஷ வீடுகளுக்கு போகும்போது அவள் காது படவே, ஆமா வாழாதவளை எதுக்கு வீட்டு விசேஷத்துக்கு கூப்பிடுதீக என பேசுபவர்கள் பிறகு அவளிடம் வந்து கொஞ்சமும் மன உறுத்தல் இல்லாமல், நீ போன வாட்டி கொடுத்த மூட்டு வலி களிம்பு நல்லா இருந்துச்சுதா, முடிஞ்சா இன்னொன்னு கூட என்று கேட்டு வாங்கி சென்றார்கள். இதையெல்லாம் சிரித்து கொண்டே கடக்க குமுதா கற்றுக்கொண்டு விட்டாள். மரகதம் அவ்வப்போது வருந்தினாலும் அவரையும் ஆறுதல் படுத்த அவள் தவறவில்லை. அவள் படிப்பெல்லாம் முடிந்ததும் 2 குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்கச் சொல்லலாம் என எண்ணியிருந்த மரகதமும் தன் கவலையை மகனிடம் காட்டிக்கொண்டது இல்லை. உண்மையில் குமுதாவுக்கு அவனது குறை குறித்து தெரியும் என்பதே அமுதனுக்கு தெரியாது. பஞ்சாயத்தில் வைத்து ஜாடையாக அவன் பேசியிருந்தாலும் அவளுக்கு முழு விவரமும் தெரியும் என்பது அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. அவர்களுக்கிடையில் அவர்களின் அந்தரங்க வாழ்க்கை குறித்து இதுவரை பேச்சு வந்ததே இல்லை.
மரகதத்துடன் தனி வீட்டில் இருந்தபோது அவளை எப்படி பார்த்து கொண்டானோ அதேபோல் இப்போது ஒரே அறையில் வைத்து அவளை பார்த்து கொள்கிறானே தவிர மற்றபடி சிறு பெண்ணாக அவன் நினைக்கும் அவன் ராசாத்தியிடம் இது குறித்தெல்லாம் பேச வேண்டும் என அவன் நினைக்க கூட இல்லை. சலனமற்று இருப்பவள் மனத்தில் கல்லை எறிந்து குழப்புவானேன், முதலில் அவள் படிப்பை முடிக்கட்டும் என்பதே அவன் எண்ணமாக இருந்தது. இடையிடையே மனைவி என்ற உரிமையுடன் அவளை அணைப்பதோ முத்தமிடுவதோ செய்தாலும் அவளது பெண்மை உணர்வுகளை தூண்டாமல் கவனமாகவே இருந்தான். அவளும் படிப்பதில் அவன் எந்த குறையும் சொல்ல முடியாதபடிக்கு நடந்து கொண்டாள். ஒவ்வொரு வருட இறுதியில் வரும் பரீட்சை நேரம் மட்டும் அவனை பாடாய் படுத்தி எடுத்து விடுவாள். கொமட்டுது மாமா, பெரட்டுது மாமா, வாந்தி வருது மாமா, சாப்பிட முடியல மாமா என அவனோடு ஒவ்வொன்றுக்கும் வம்பு செய்பவள் அவன் கொடுக்கும் முத்தத்தை பெற்றுக்கொண்டு அமைதியாக உறங்கி விடுவாள். அந்த முத்தத்தை வாங்குவதற்காகவே இத்தனை பிரச்சனை செய்கிறாளோ என்று கூட சில நேரங்களில் அவன் நினைப்பதுண்டு. ஆனால் அதன் பின் நிச்சலனமாய் உறங்கும் மனைவியின் கூந்தலை முகத்தை வருடுகையில் அவன் தொடுகையில் கூட அசையாமல் உறங்குபவளை காண்கையில் நிஜமாகத்தான் பயந்திருக்கிறாள் போல என்றே தோன்றும் அவனுக்கு. காலம் வெகு வேகமாக கடந்து குமுதாவும் இறுதி ஆண்டுக்கு வந்திருந்தாள். அன்று காலை அழகான கஞ்சி மொடமொடப்புடனான பருத்தி புடவையில் தயாராகி வந்து நின்றவளை கண்டவனுக்கு கொஞ்சம் மூச்சடைத்துத்தான் போயிற்று. காலம் இருவரிலுமே பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருந்தது. அதிலும் சிறு பெண்ணாகச் சுற்றித் திரிந்தவள் இப்போது பொறுப்புள்ள கம்பீரமான தோற்றத்துடன் கூடிய மருத்துவராக மாறியிருந்தாலும் கணவனிடம் அதே குறும்பும் குழைவுமாகத்தான் திரிவாள். அவளையே விழியகற்றாமல் பார்த்து கொண்டிருந்தவனை கண்டவள் குறும்பு சிரிப்புடன் அவன் அருகில் வந்து நின்றாள். என்ன மாமா அப்படி பாக்குதியே, நான் அழகா இருக்கனா? அவளின் குறும்பை புரிந்து கொண்டவன் அவள் இடையில் கையிட்டு அருகில் இழுத்தான். எதுவும் பேசாமல் அவள் பூ முகத்தை மொய்த்த அவன் வண்டு விழிகளின் பார்வையின் வீரியம் தாங்க மாட்டாதவளாய் வஞ்சியவள் விழி தாழ்த்த ஒற்றை விரலால் அவள் நாடி பற்றி நிமிர்த்தியவன், பரீட்சை எப்ப வருது என்று கேட்டிருந்தான். அடுத்த மாசம் மாமா. பொறுமை இழந்த ஒரு நெடுமூச்சை வெளியேற்றியவன் அவள் நெற்றியில் மென்மையாய் இதழொற்றிவிட்டு அப்படியே அவள் நெற்றியில் தன் கன்னத்தை பதித்து கொண்டான். அவனது மூச்சுக்கள் அனலாக வெளியேறி அவள் நெற்றியில் படர மெல்ல ஒரு கையுயர்த்தி அவன் கன்னம் தாங்கியவள், என்னாச்சு மாமா எனவும் கண்களை மூடி சில வினாடிகள் நின்றவன் பின் கண்களை திறந்தான்.
அவளை பார்த்து புன்னகைத்தவன், ஒன்னும் இல்லடா, நீ நல்லபடியா பரீட்சைக்கு தயாராகு என்று விட்டு அவளை விட்டு விலகினான். முன்னால் சென்று கொண்டிருந்தவன் முதுகை வெறித்தவளுக்கு சில மாதங்களாக இதுபோல் நிகழ்வுகள் அடிக்கடி நடப்பது போல் தோன்றினாலும் அதற்கான காரணம் என்னவென்று புரியவில்லை. அவன் மனதுக்குள் ஏதோ இருக்கிறது, ஆனால் அதை வெளிப்படையாக பேச மறுக்கிறான் என்று தோன்ற, சீக்கிரமே உன் ரகசியத்தை கண்டுபிடிக்கமாமோ என தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். அன்றிரவு அமுதன் குளியலறையில் இருக்க அவன் அலைபேசி அடித்தது. படித்து கொண்டிருந்தவள் எட்டி பார்க்க விவி காலிங் என்றிருக்க அவன் வந்து விடுவானா இல்லை எடுத்து பேசலாமா என குளியலறை வாசலை ஒருமுறை பார்த்தவள் அதற்குள் அழைப்பு நின்றுவிட அமைதியானாள். சில வினாடிகள் இடைவெளியில் மீண்டும் அலைபேசி அடிக்க குளியலறை வாசலை பார்த்தவள் கணவன் வரும் வழியை காணோமே என நினைத்து எழுந்து அலைபேசியை எடுத்து காதில் வைத்தாள். ஹலோ மாமா, நான் தான் வேதா பேசுகிறேன் என்ற தேன் குரலின் கொஞ்சல் மொழியில் ஒரு கணம் உலக இயக்கம் நின்று போனது அவளுக்கு. அத்தியாயம் 25 நிறைவடைந்தது. குமுதா எந்த வேதாவை மறந்து சந்தோஷமா தன்னோட குடும்பம், தன்னோட கணவன், தன்னோட மாமியார்னு வாழ்ந்துட்டு வந்தாலோ அந்த வேதா இப்போ ஃபோனில் பேசுகிறா. இனி அடுத்து என்ன நடக்கும்? வாங்க அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். சீக்கிரமே அடுத்த வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.